ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு தலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், நல்லா அங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஆட்டு தலை. இப்போ நம்ம செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவை இங்கே பாருங்கள். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இங்கே பாருங்கள், சோம்பு போட்டுக்கோம், பெருஞ்சீரகம், பட்டை வகைகள் சேர்த்துக்கோம், வெங்காயம் சேர்த்துக்கோம். வதங்கி வந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி போட்டுக்கோம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கோம், இஞ்சி பூண்டு போட்டுக்கோம், மட்டன் மசாலா போட்டுக்கோம், வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோம், திட்டமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோம். சூப்பராக இங்கே பாருங்கள், எல்லா மசாலாவும் நல்லா கலக்கி இங்கே பாருங்கள் சூப்பராக வச்சுருக்கேன். இந்த டைம் நம்ம வந்து ஆட்டு தலைக்கறி போட்டுக்கோம். நல்லா இப்போ வந்து ஆட்டு தலைக்கறி போட்டுட்டேன் பாருங்கள். நல்லா நம்ம வந்து நல்லா கிண்டி விடுவோம். குக்கரில் செய்யும்போது சூப்பராக இருக்கும், கறி நல்லா வெந்துடும். எல்லா மசாலா எல்லாம் ஒன்றா ஆகிட்டு பாருங்கள். இந்த டைம் நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கோம். தண்ணி தேவையானது நம்ம வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கோம். மல்லித்தழை எப்போதுமே நம்ம வந்து குக்கர் மூடும் போது போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், நம்ம தூவி விட்டுப்போம். எல்லாம் இங்கே பாருங்கள் கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டு 5 விசில் வைக்கணும். அப்போ தான் கறி நல்லா வேகும். சூப்பராக 5 விசில் வச்சு இங்கே பாருங்கள் நல்லா அழகாக வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கறி வெந்தது நல்லா தெரியுது பாருங்கள். இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா இங்கே பாருங்கள், ஜீரகமும் மிளகும் தட்டி போட்டிருக்கேன். நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், நம்ம தேவையானது போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தூவி விடும்போது மிளகும் ஜீரகமும் போடும்போது நல்லாயிருக்கும். இது ஒரு கொதி வறுக்கும். சூப்பராக தலைக்கறி கொதிச்சுட்டு இருங்க. தலைக்கறி இங்கே பாருங்கள். இந்த டைம் நான் கொஞ்சோண்டு மல்லித்தழை போடுறேங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஆட்டு தலைக்கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, சாதத்தில் நல்லா அங்கே பாருங்க, சூப்பராக அங்கே பாருங்க. நம்ம பார்த்து சாப்பிட்ணும் ஆட்டு தலைக்கறி சாப்பிடும்போது. இங்கே பாருங்க, நல்லா சதையாக இருக்குது பாருங்க. எடுத்துட்டு கொஞ்சோண்டு சாதம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க ஆட்டு தலைக்கறி குழம்பு. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதேமாதிரி நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.